Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, நான் ஒரு 250 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை வடிய விட்டுட்டு திரும்ப முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அரை மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஃப்ரை பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவர வறுத்துக்கங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஓரளவுக்கு இது மாதிரி செவந்து வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளை பொடியாக நறுக்கி சேர்த்து சூட்டோடு கலந்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்ச பாசிப்பருப்பை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஊறினதுலே நல்லா ஊறி இருக்குது. இதே உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் நல்லா சூடான தண்ணீர் ஊற்றினீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே ஊறிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறின பருப்புலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பை மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பை தண்ணீரை வடிய விட்டுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. கூடவே தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திக்காக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அதிகம் தண்ணி சேர்த்துறாமல் இது மாதிரி கொஞ்சம் திக்காக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இது கூடவே நம்ம தாளித்து வச்ச வெங்காயம் கேரட் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மாவோட கலந்துக்கங்க. நல்லா இந்த தாளிப்போடு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு கலந்த பிறகு இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சோம்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துக்குங்க. மாவு இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும், அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இதில் நம்ம சோடா உப்பு ஈனோலாம் எதுவுமே சேர்க்கலை. அதிக நேரம் ஊற வைக்கவும் வேண்டியதில்லை. இதை உடனேவே நம்ம சுட்டு பொரித்து எடுக்கலாம். அதுக்கு பணியாரக்கல்ல எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா குழிகள்லையும் எண்ணெய் சூடானதும் கலந்து வச்ச மாவுலேருந்து கரண்டியால் எடுத்து இது மாதிரி குழிகளில் ஃபில் பண்ணிக்கோங்க.
ரொம்ப அதிகம் சேர்த்துறாம முக்கால் கரண்டி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ மூடி விட்டு ஒரு சைடு வெந்ததும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா பொன்னிறமாக செவந்து மேலே முருவலாக உள்ளே சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானதும் எடுத்துருங்க. நல்ல மொறு மொறுன்னு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஃபில்லிங்காக அருமையாக இருக்கும். அதிக எண்ணெயும் இல்லாமல் இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலே பொரித்து எடுத்தாலே போதும். நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இதில் 2 சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.